வாக்கு இந்த ஒரு தடவை அந்த வாக்கை தூக்குங்க, அநீதிக்கு எதிராக தூக்குங்க, இந்த மகனுக்காக போடுங்க. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. திரும்ப திரும்ப சொல்றேன், இறைமகன் இயேசு உலக மானுடர்களின் பாவத்தை போக்க சிலுவையை சுமந்தார். உங்கள் பிள்ளை இந்த மகன் இந்த மண்ணுலகில் இருக்கிற இந்த மக்களின் பசியை போக்க கலப்பையை சுமக்கிறேன். ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுமே பாரம் தான். எங்களுக்கானதல்ல, என் மக்களுக்கு. அது பாவத்தை போக்க, இது பசியை போக்க. சிலுவையை நெஞ்சிலே சுமக்கிற என்னரும் சொந்தங்களே, உங்கள் மகனை கைவிட்டு விடாதீர்கள். ஏலி ஏலி லாமா ஜபக்தானி என்று ஏன் தந்தையே ஏன் தந்தையே என்று கைவிட்டீர்கள் என்ன என்று இறைமகன் இயேசு தன் தந்தையிடம் கேட்டது போல, உங்கள் மகனை உங்களிடத்திலே ஏன் என் சொந்தங்களே என்னை கைவிட்டு விட்டீர்கள் என்று கேட்கிற நிலைமைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள். இருபத்தி ஆறில் என்னோடு நில்லுங்கள், இந்த மண்ணோடு நில்லுங்கள், உலகம் நம்மோடு நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது இது இறைமகன் இயேசு மீது ஆணை.
ஒரு திரைக்கலைஞராக உள்ளே வந்த நீங்க அரசியல்ல எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போதுள்ள சூழ்நிலையில, சமூக அரசியல் சூழ்நிலையில நீங்க நினைக்கிற அரசியல் செய்ய முடியும்னு நினைக்க நம்புறீங்களா?
இல்ல, ஒரு திரைக்கலைஞரா வந்த நீங்க ஏன் இந்த இந்த வேலையை செய்ய வந்துட்டீங்க அப்படிங்கிறது. திரைக்கலைஞரா வருவதற்கு முன்பு படிக்கும் போதே எங்களுக்கு வந்து மொழி இன உணர்வு ஊட்டப்பட்டு விட்டது. அப்ப சிறுபிள்ளையிலிருந்தே தமிழ் தமிழர் அந்த உணர்வு வந்துச்சு. அதுல என்னை படிப்பித்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரும் திராவிட சிந்தனை, திமுக அதுல இருந்தாங்க, திமுக இருந்தாங்க. குறிப்பா என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை தோப்பா பரமசிவம் அவர்கள், இங்கே பேராசிரியர் சலீல் அவர்கள், இவர்களெல்லாம் வந்து என்னை செதுக்கி வளர்க்கிற போது மொழி இனப்பற்றை அதிகமாக ஊட்டினார்கள். அப்படிதான் நாங்க வளர்ந்து வந்தோம். பிறகு நான் சிறு வயதிலிருந்து காங்கிரஸ் குடும்பத்தில் காமராஜர், இந்திரா காந்தி, நடிகர் என்றால் சிவாஜி கணேசன், மனோரமா, இந்த படங்கள் தான் எங்க வீட்டுல கூட்டி போவாங்க. தலைவர் என்றால் எங்களுக்கு காமராஜா, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, இப்படிதான் வீட்டுல இந்த படங்கள் தான் இருக்கும். இப்படிதான் வளர்ந்தோம். பள்ளி முடிச்சு கல்லூரி காலங்கள் போக போக எங்களுடைய பார்வை விரியுது. அந்த காலகட்டத்தில் ஈழ போர், அந்த எண்பத்தஞ்சு அந்த எண்பது அந்த காலகட்டங்கள்ல அகதிகளாய மக்கள் வர தொடங்கிய இடம் என்னுடைய ஊர் ராமேஸ்வரம். அங்க வரும்போது அங்க வந்த மக்களுக்காக வேண்டுவது போய் அவர்களுக்கு போய் துணிமணிகள், அரிசி, பருப்பு, மாத்திரைகள் இது சேகரிப்பதில் பள்ளி பிள்ளைகள் எங்களை எல்லாம் பயன்படுத்தினாங்க. அப்ப நாங்க போய் இப்ப துணிகளை கொண்டு எங்க உறவுகளுக்கு கொடுக்கும்போது, ஆசிரியர் பெருமக்கள் செய்யும் போது ஒரு கவனம், அங்க ஒரு நாடு இருக்கு, அங்க ஒரு நமக்கு சொந்தம் இருக்குது, இனம் இருக்குது, அங்க ஒரு தலைவன் நமக்கு விடுதலைக்கு போராடுறான் அப்படின்னு வரும்போது கவனம் வேற பக்கம் திரும்புது. அப்ப இளம் வயதிலிருந்து தொலை தூரத்தில் இருக்க என் தலைவன் மீது ஒரு பேரன்பும் பெரும் பற்றும் காதலும் வந்துருது.
வந்த அப்புறம் படிச்சு படிச்சு அப்படி வரும்போது இங்கே வரும்போது இங்கே வந்து திரைத்துறைக்கு வரும்போது வந்து சேர்ந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்கள். அண்ணன் அறிவுமதி, அண்ணன் சுபவீரபாண்டியன், கொளத்தூர்மணி, ஐயா நெடுமாறன், ஐயா வீரமணி, இவர்களோடு பழக்கம் வர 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 இந்த அரசியல் பார்வை, இந்த தளம் விரியுது. அப்படி விரியும் போது பல மேடைகள்ல போய் திராவிடர் கழகம், தந்த இது இப்ப மார்க்சிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம், இந்த அம்பேத்கரிய பொது உடைமை மேடைகள், இந்த மாதிரி மேடைகள் பேச பேச அது அந்த அந்த பயணம் வந்து விரிவடையுது. விரிவடைந்து அப்படியே போகுது. அப்படியே வரும்போது இங்கிருந்து பேச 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 இந்த பேச்சுகள் எல்லாம் எல்லாருடைய இங்க இருக்கிற நம்ம ஈழ விடுதலைக்கு ஆதரவாளர்கள் யார் யார் என்று வரும்போது அங்கிருந்து ஒரு இளைஞன் திரைத்துறையிலிருந்து எழுந்து வாரான் அப்படிங்கும்போது நாம் வேலை செஞ்ச இடம் என்னுடைய அப்பா மணிவண்ணன், அவரும் என்னை போன்ற இன உணர்வு, மான உணர்வு, பொது உடைமை சிந்தனைகள் கொண்டவர். அதுக்கப்புறம் வந்த எங்க அப்பா பாரதி ராஜா, அவருக்கு இந்த அளவுக்கு இல்லைனால் மொழி, இனம், நாடு, மக்கள் அப்படிங்கிற ஒரு அவருக்கு பெரியார், மார்க்ஸ் இந்த கோட்பாடுகள் மீது அவருக்கு பார்வை இருக்குதோ இல்லையோ, ஆனால் மொழி இனம் என்றதுல இருந்தது. அது அப்படியே வர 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 ஒரு காலகட்டத்துல அந்த ஈழ இறுதி போர் வரும்போது நான் தம்பி என்ற படம் எடுத்துக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்துல அமைதி பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டங்கள்ல அந்த காலகட்டத்துல நான் வந்து கூப்பிடும்போது என்ன வரும்போது தலைவர் கூப்பிடுறாரு. அப்ப நான் போக முடியல. அதுக்கு காரணம் அந்த தம்பி படம் எடுத்துக்கிட்டு இருந்துட்டேன், அந்த விட்டுட்டு போக முடியல. திருப்பி அதுக்கப்புறம் படம் முடிஞ்ச போது ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் கனடாவுக்கு அனுப்புறாரு என்னைய. கனடால போய் பேசுறேன். அந்த பேச்சு நேரலையில அங்கு ஒளிபரப்பப்படுது. தலைவர் பார்க்கிறாரு, அது ஈர்க்குது. அப்ப என்னைய சந்திச்சு பேசணும் போது திருப்பி திருப்பி அழைக்கிறாங்க, போக முடியாத போது. ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி அப்ப வாழ்த்துக்கள் படம் முடியுது. அந்த முடியும் போது அவசர அவசர அழைப்பு, கிட்டத்தட்ட ஒரு கடத்தி கொண்டு போற மாதிரி அவசர அழைப்பா நான் போந்து தலைவரை போய் பார்க்கும்போது போர் தொடங்கிட்டது. அந்த சூழல்ல அங்க இருந்த காலகட்டங்கள்ல எனக்கு கற்பிக்கப்பட்ட படிப்பினை, பார்த்த காட்சிகள், அந்த இது அதெல்லாம் என்னுடைய பாதையை திசை திருப்பிடுது. அது வரைக்கும் இருந்த அரசியல் நிலைப்பாடே மாறிடுது. ரொம்ப பெரிய கோரிக்கை என் தலைவன் எனக்கு வைக்கல. சுடும்போது பக்கத்தில் நிறுத்தி வச்சு தோட்டா வெடிக்கிறதை காட்டு, என் துவக்கிலிருந்து போகிற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்குதோ அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து வெடிக்கணும். பேச்சும் திரைக்கலையும் இராணுவத்தில் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்கள் விட்டுவிடக்கூடாது. எதிர்காலத்தில் நம் பிள்ளைகளுக்கு, இன்றைய தலைமுறை நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏன் நாம் போராடுகிறோம், நம் போராட்டத்தின் தேவை என்ன, தமிழ் இனம் அதற்கென்று ஒரு நாடு ஏன் தேவை என்கிற இந்த கருத்துக்களை வலியுறுத்தி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இளைய பிள்ளைகளிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த பொறுப்பும் கடமையும் உங்களது.
என்று அவர் இட்ட கட்டளை. ஒரு ஐயாயிரம் பிள்ளைகளை சேர்த்து கூடவா நம் இன விடுதலைக்காக நீங்கள் போராடிட முடியாது, ஐயாயிரம் பேருக்குமா அந்த நாட்டில் சிறை இருக்குது என்று என் தலைவன் கேட்டார். இன்றைக்கு லட்சக்கணக்கான பிள்ளைகளை அந்த தலைவனுக்காக திரட்டி இந்த மகன் நிறுத்தியிருக்கிறேன் என்றால் அதுதான். அப்ப வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று இல்லை, அந்த சின்ன வயசுல இருந்து அரசியல் ஆர்வம் இருந்தது. தலைவனை பார்க்க நான் போகிற வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருத்தராக அதுல இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக காங்கிரஸ் இந்த கட்சிகளின் கூட்டணிக்கு வெற்றிக்கு பாடுபட்டவன் ஒரு திரைக்கலைஞன் என்கிற முறையில் நான் அந்த இடத்தில் போய் இவ்வளவு வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து, தம்பி படத்தை எல்லாம் பார்த்து என்னை பாராட்டியவர் அன்றைய முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள். வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து இது பண்ண ஒரு செல்ல மகன் போல என்னை நேசித்து வைத்திருந்தார். அந்த தலைவரை பார்த்து திரும்பும் போது அவர் சொல்லிவிட்ட சின்ன சின்ன செய்திகளை பகிர்ந்து கொள்ள எனக்கு நேரம் தராமல் தவிர்க்கும் போது அந்த இடைவெளி பெருசாயிட்டது. திரும்பி திரும்பி நான் போராடி பார்த்தேன். பேசும்போது அந்த படுகொலையை பேசும்போது என்னுடைய கருத்துக்களை, என்னுடைய குரல் வலையை, என்னுடைய பேச்சு மக்களிடத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது, அது அரசுக்கு நெருக்கடி வருதுன்னு தொடர்ச்சியா என்னை ஐந்து முறைகள் சிறைப்படுத்தி சிறைக்குள்ளே தனிமை சிறையில் அடைத்து விட்டார். அது ஒரு கடுமையான வன்மத்தை ஏற்படுத்தி விட்டது. அப்போது ஒரு முடிவுக்கு வந்தேன், இவர்களை ஒழிக்காமல் நம் இனத்திற்கு விடிவும் இல்லை விடுதலையும் இல்லை என்ற முடிவை எடுத்தேன். திருப்பி வந்து இந்த தலைமைகள் உலகத்திற்கு முன்பு நம் விடுதலை போராட்டம் வீழ வேண்டும், தமிழ் தேசினத்துக்கென்று தேச விடுதலை கனவை சிதைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவர்கள் இவர்கள் என்பதை புரிந்து கொண்டேன். உலகத்திற்கு முன்பு பிரபாகரன் பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அழிக்க துடித்தவர்கள் இவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு பதவியை அணிவித்தவர்கள் இவர்கள் என்று முடிவு செய்து இவர்களை ஒழித்தால்தான் தமிழ் மீளும், தமிழன் ஆளுவான், தமிழ் தேசிய இனம் பாதுகாப்பாக வாழும் என்ற முடிவுக்கு வந்து இந்த அரசியல் பெரும்படையை கட்டினோம். இது காலம் எனக்கு இட்ட கட்டளை, வரலாறு தந்த பெரும் பணி. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மக்கள் அருத்த அரசியல் தெளிவோடு இருக்காங்க நினைக்கிறீங்களா?
இல்ல மக்கள் இருக்கிறாங்க இல்ல அப்படிங்கிறத தாண்டி அரசியல் தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் எல்லோருக்கும் இருக்கு என்பது உண்மை. உணர்ந்தவர்களுக்கு உணராதவர்களுக்கு உணர்ந்தவர்கள் கற்பிக்க வேண்டும், அறியாதவர்களுக்கு அறிந்தவர்கள் கற்பிக்க வேண்டும். மக்களை அவர்கள் சரியில்லை, அவர்கள் மோசம் என்று பழி சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. இங்கே அரங்கிலே கூடியிருக்கிறவர்கள் யார்? நாம் எந்த கூட்டத்திலிருந்து வந்தோம்? அரசியல் தெரியாதவர்கள் நினைக்கிற அந்த மக்கள் கூட்டத்திலிருந்து தான் வந்தோம். அதுதான் வந்தோம். இத்தனை கோடி மக்களுக்கு ஒரே ஒரு பிரபாகரன் தான். எத்தனை ஆயிரம் பேருக்கு ஒரே ஒரு ஆயர், எத்தனை ஆயிரம் இறை சொந்தங்களுக்கு ஒரே ஒரு ஆயர். அப்ப ஒரு மகன் தான். அறுபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் ஆசிரியர் பெருமகன் தான். அது மாதிரி அறியாதவர்களுக்கு, அரசியல் தெளிவில்லாதவர்களுக்கு, புரிதல் இல்லாதவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கு. அரசியல் தெளிவில்லை, அவர்கள் எல்லாம் பதர்கள் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது, புறந்தள்ளிவிட முடியாது. உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் உடன் பிறந்தான் யார்? யாருக்கும் தெரியாது. ஒரு எளிய மகன். இவன் யார்?
எங்க அப்பா யார் அமைச்சரா? இல்லை சாதிய பின்புலமா, மத பின்புலமா, இல்ல பெரிய பொருளாதார வலிமையா, ஊடக ஆதரவா? எனக்காக எந்த ஊடகமாவது பேசுமா? சீமான் நல்ல அரசியல் பேசாது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிது புதிதாக சின்னங்களை தருவார்கள், கொண்டு போய் சேர்க்கப்படாத பாடுபடுவோம். நன்கு அறிமுகம் இல்லாத வேட்பாளர் பிள்ளைகள், காசு இல்லாது, துண்டறிக்கை அடிக்கக்கூட காசு இருக்காது, சாப்பிட்டுக் கொள்ள எரிபொருள் நிரப்பிக்கொள்ள கூட வசதி இருக்காது, படுத்து உறங்க ஒரு விடுதி எடுத்துக்கொள்ள ஒரு வசதி இருக்காது. அப்படியே திண்ணைகளிலே தெருக்களிலே ஒருவர் ஒரு அடுக்கடுக்காக படுத்துக்கொண்டு நாங்கள் ஓடி உழைத்து இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள், அதற்கு மேற்பட்ட முப்பத்தி ஆறாயிரம் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால், இத்தனை பணமழை, இவ்வளவு சாதிய உணர்வு, மத உணர்வு, சாராயம், பணம், இதை தாண்டி இனம் மானம் என்று இந்த பிள்ளைகளை தேடியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அரசியல் தெளிவு பெறாதவர்களா என்பதை என்னரும் தம்பி புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எல்லோரும் பிழையானவர்கள் என்று சொல்லாதீர்கள். மக்கள் மகத்தானவர்கள். மக்களை நம்பாது ஏமாற்ற நினைப்பவன் தான் ஆபத்தானவன். அவனை ஒழிக்கணும். அதுதான் நம்ம வேலை.
தமிழ்குமரன் பிரான்ஸ்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க இந்த மின்னஞ்சல். தமிழ் வளர்த்த Ziegenbalg, G U Pope, Robert de Nobili, Joseph Beschi, Veeramamunivar, Ellis போன்ற மேலைத்தேய மிஷனரிகளுக்கு சிறப்பு செய்யும் வகையில் பதாகைகள், சுவரொட்டிகள் வெளியிட்டு வீர வணக்க நிகழ்வுகளை நாம் தமிழர் கட்சி சார்பாக முன்னெடுக்காததற்கு என்ன அடிப்படை காரணம்?
ஒரு காரணம் இல்ல, நீங்க சொல்லிட்டே செஞ்சிருவோம், அதுல ஒண்ணும் இல்ல, உறுதியா செய்வோம். எல்லிஸ் இல்லை என்றால் நமக்கு மறை, நம்ம திருக்குறள் வந்திருக்காது. அவரை போல அங்க சர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் எல்லாம் சமஸ்கிருத மொழிதான் சிறந்தது, அந்த இலக்கியங்கள் தான் மேன்மையானது என்று போற்றிக் கொண்டிருந்த போது, அதற்கு முன்பு அதற்கு மூத்த ஒரு மொழி இருக்கு தமிழ் என்று நம்முடைய மொழியின் பெருமையை, இலக்கிய பெருமையை கொண்டு போனது எல்லிஸ் அவர்கள் தான். அதனால்தான் எல்லிஸ் தெரு என்று இருக்கிறது. ஜோ ஜோசப் பெஸ்கி என்கிற வீரமாமுனிவர் உங்களுக்கு தெரியும், தேம்பாவணி, அதில் இருக்கிற கோலியாத்து தாவீது, அதை பலமுறை நம் தலைவர் எடுத்து நான்லாம் அதை படித்து பெருமைப்பட பேசியவன். இது இதுவரை நம்ம செய்யாது விட்டது தவறுதான். இனி வரும் காலங்களில் ஒரு தேதியை குறித்து ஜி யு போப், நம்முடைய எல்லிஸ் அவர்கள், நம்முடைய வீரமா முனிவர் போன்றவர்களுக்கு தமிழின் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் பெயரை வீரமா முனிவர் என்று மாற்றிக்கொண்ட அந்த பெருந்தகை எழுத்து சீர்திருத்தை ஏக்கு பக்கத்திலே துணைக்கால் போட்ட இடத்திலே இழுத்து விட்டு ஏற்கால் போல சீர்திருத்தம் செய்த அந்த செம்மலுக்கு உறுதியாக நம் வணக்கத்தை செலுத்துவோம். ஒண்ணும் இல்லை. அதிகாரத்துக்கு வந்தால் ஒரு நினைவிடம் கட்டி இந்த பெருமக்களை எல்லாம் ஒரே இடத்தில் வைத்து ஆண்டுதோறும் பண்ணுவோம். ஆமா, இந்த ஆண்டே செய்வோம். நம்ம ஆயர் பெருமகனார் தலைமையிலே செய்வோம். ஆமா, அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய வாழ்த்துக்களையும் நான் படிக்கும்போது எனக்கு உள்ளம் சிலிர்க்கிறது, உற்சாகம் பிறக்கிறது. இறைமகன் இயேசுவே என் தலைக்கு மேலே நின்று ஆசீர்வதிக்கிற மாதிரி தான் நான் உணர்றேன்.
இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தமிழ் இன உணர்வுள்ள கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் சட்டசபை தேர்தல் நிற்பதற்கு வாய்ப்பு தருவீர்களா? அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா? அப்படி இருந்தது என்று சொன்னால் அது எங்களுக்கும் அது நாங்கள் மற்ற சொல்வதற்கும் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கும்.
இல்ல இல்ல இது இது வந்து இந்த கேள்வியை வந்து என்னைய மட்டும் அசிங்கப்படுத்துறதா தெரியல, உங்களையும் நீங்க அசிங்கப்படுத்துறதா. அதை எப்படி செய்யாம இருப்பேன்? பெரும் எண்ணிக்கையில் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அதுல நிறைய பெண்கள், இது ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம். ஒவ்வொரு உங்களுக்கு கிறிஸ்தவத்துல எல்லா சமூகம் சார்ந்தவர்களும் பிள்ளைகளையும் கிறிஸ்தவர் முதலியார்லையும் கிறிஸ்தவர் உடையார்லையும் கிறிஸ்தவர் நாடார்லையும் கிறிஸ்தவர் உங்களுக்கு தெரியும், ஆதி தமிழர்லையும் கிறிஸ்தவர் தேவேந்திரர்லையும் கிறிஸ்தவர், எல்லா கிறிஸ்தவருக்கும் இதுல வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கொடுத்துருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த வாட்டி கொடுக்குறோம். அதுல ஓட்டு குழப்பிக்காதீங்க. இந்த கேள்வியை இனிமே என்கிட்ட கேட்காதீங்க. நீங்க உனக்கு நீ நீ மூணு வேளை பசிச்சா சாப்பிடுவேன்னு கேட்கிற மாதிரி இருக்கு. நீங்க நிக்கிறதா இருந்தா சொல்லுங்க உங்களுக்கு. எங்கே ஜெருசலேமில பெத்தலகேமில பிறந்த இறைமகன் இயேசுவுக்கு என்னரும் தமிழ் புரியும் என்று என் அன்பு சொந்தங்கள், ஆயர் பெருமக்கள், இளங்குருமார்கள், பரலோகத்தில் இருக்க எங்க பிதாவே என்பது கூட பிறமொழி என்று விண்ணுலகில் இருக்கும் எம் தந்தையை என்று தூய தமிழில் அழைக்கத் தொடங்கிவிட்டார்கள். தான் பிதாசுதன் பரிசுத்தாவியை மாற்றி தந்தை மகன் தூயாவி என்று பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் எங்கோ பிறந்த இறைமகன் இயேசுவுக்கு என்னரும் தமிழ் புரிகிறது, என் இறை முருகன் சிவனுக்கு தமிழ் புரியாது என்பதை ஏற்றுக்கொண்டது இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள். தமிழை ஒழிக்க வேண்டும், தமிழ் உணர்விலிருந்து இன உணர்விலிருந்து தமிழர்களை அப்புறப்படுத்தாமல் தமிழன் அல்லாதவன் வாழவும் ஆளவும் முடியாது என்று திட்டமிட்டு செய்தார்கள் இந்த சதியை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ மக்களின் பாதுகாப்புக்காக ஆயிரம் பேர் மக்கள் பேசுகிற ஆறு பேர் மக்கள் கேள்வி எழுப்பினார். இல்லை, இந்த நாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மகனுக்கும், இந்த மண்ணில் வாழ்கிற ஒவ்வொரு மகனுக்குமான பாதுகாப்புக்கு நிற்பதுதான் தமிழ் தமிழர் தேசிய அரசியல். அது இந்து என்றோ இஸ்லாம் என்றோ அவன் பார்சி என்றோ பௌத்தன் என்றோ பார்க்காது. மண்ணில் பிறந்த மானுடன் ஒவ்வொருவருக்கும் உலக உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் உயிரான பொய் அரணான பாதுகாப்பை தருவதுதான் தமிழ் தேசிய இனத்தின் அரண் சார்ந்த அறம் சார்ந்த அரசியல். உங்கள் மகன் இங்கு நின்றால் கிறிஸ்தவருக்கு பாதுகாப்பு, இந்துக்கு பாதுகாப்பு, இஸ்லாமிய எல்லாருக்கும் பாதுகாப்பு. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மரத்திற்கும் மலைக்கும் கடலுக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் அரசியல் பேசுகிற உங்கள் மகன் சக மனிதனை பாதுகாக்காமல் வெறுப்பான். இப்படி பேசுவது எப்படிப்பட்டது? ஒரு தேசிய இன அவமதிப்பது. இந்த மண்ணுலகிலே எங்கும் தேடுங்கள், தமிழர்களைப் போல மாண்பு மிக்க உயிர்மேனேயம் கொண்ட ஒரு இனக்குடி எங்காவது உண்டா? எடுத்துக்காட்டுங்கள், எடுத்துக்காட்டுங்கள் பார்ப்போம்.
அதனால் அறிவார்ந்த பெருமக்கள் என்னரும் இறை சொந்தங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மகனையும் கைவிட்டு விட்டீர்கள் என்றால் இன்னொருவன் மொழி, இனம், இலக்கியம், வரலாறு, நிலம், வளம், காடு இதையெல்லாம் கற்றுக்கொண்டு ஒருவன் சிறை, நிறை, தடை, உடை, வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு என்று இருநூத்தி அறுபது வழக்குகளை தாங்கிக் கொண்டு மகன் எண்ணற்ற ஏச்சு, பேச்சு, அவமானம், பசி, பட்டினி, உறக்கம் எல்லாவற்றையும் துளைத்துக் கொண்டு இங்கே நிற்கிறேன் என்றால் காரணம் எனக்கு முன்னவன். என்னை ஒரு தாய் கேட்கிறாள், என் உடன் பிறந்தார்களே, மேடையில் பேசி வேர்க்க விறுவிறுக்க இறங்கி போகும்போது மகனே என்று என் கையை பிடித்து அழுகிறாள். என்னம்மா என்று கேட்டேன். இப்படி கத்திரியடா, வேர்க்க வேர்க்க இப்படி பாடுபடுறியடா, இந்த மக்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று என்னை பார்த்து பரிதாபத்தில் பேசினால் அந்த தாயிட்டு இந்த மகன் சொன்னேன், ரத்தம் சிந்தியவனுக்கு முன்பு வெறும் வேர்வை சிந்துகிற இந்த மகன் ஒன்றுமில்லை தாயே. உயிரையே கொடுத்து போராடிய என் முன்னவர்களுக்கு முன்னாடி வெறும் உணர்வை கொடுத்து நிற்கிற உன் மகன் மிகச் சாதாரணம், ஒன்றுமில்லை, நீ தைரியமாக நான் வென்று வருவேன் என்று போனேன். அதனால நீங்க இந்த இந்த அரசியலிருந்து எந்த வழியில் நாம் கீழே சென்று விடுவோம்? எந்த வழியில் எப்படி செய்வாய்? எல்லாவற்றுக்கும் நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். தமிழை எப்படி மீட்சி பெற வைப்பாய்? தமிழ் படித்தால் தான், தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. அரசு பள்ளி கல்லூரிகளில் படித்தவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை, தமிழில் படித்தவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை சட்டம். கடை தெருக்களில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழ் இல்லையா? இல்லை. தமிழில் விளம்பர பலகை இல்லாத கடைகளுக்கு இரண்டு மடங்கு வரி. தானா மாத்திருவான், அடுத்த நாளே மாறிடும் தமிழ் வரி. என்னங்க செய்ய?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல கிறிஸ்துவ தலைவர்கள் நாங்கள் யாவரும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வேண்டும் என்று சொல்லி ஒரு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். அதில் ஏமாந்தும் கடந்து போனோம். அடுத்து நான்கரை ஆண்டுகள் முடிந்தது. இன்னும் எங்களுக்கான ஒரு வாக்கும் நிறைவேற்றப்படவில்லை என்பது எங்களுக்கு நன்கு தெரியும். எங்களுடைய சபைகள் இருக்கிற வாலிப பிள்ளைகளும் வாலிப சகோதரிகளும் நாங்கள் கேட்கும்போது யார் உங்களுக்கு ஒரு ஆளுகைக்குள் வந்தால் நம்முடைய உரிமைகளை பெற்றுத்தர முடியும் என்று கேட்கும்போது எல்லாருடைய பொதுவான கருத்து அண்ணன் சீமான் வர வேண்டும் என்றதான ஒரு ஆசை ஆவல் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஆண்டது எப்பொழுது முப்பத்தி எட்டு சதவீதமாய் மாறும்? என்னோட முதல் கேள்வி. இரண்டாவது, எங்களுடைய வேதாகமம் சொல்ல அந்நிய கண்கள் அல்ல எங்கள் சொந்த கண்களே காணும் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அதன்படி அண்ணன் சீமானாகிய நீங்கள் தமிழக சட்டப்பேரவையில் நின்று செந்தமிழ் சீமானாகிய என்னும் நான் என்று சொல்லக்கூடிய நாள் எந்த வருடம் வரும் என்று உங்களுடைய கணக்கின்படி வைக்கப்பட்டு என்று சொன்ன நாங்கள் உரிமைகளுக்காக காத்திருக்கிறோம். உங்களுடைய எழுப்பதிலுள்ள வார்த்தைகள், எழுத்துள்ள வார்த்தைகள் வாழ்வுகளை மாற்றுகிறது. ஆனால் உரிமை தருகிற இடத்தில் நீங்கள் கடந்து வந்தால்தான் அந்த உரிமைகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும், நாங்கள் சமாதானமாக இருக்க முடியும். அந்த கனவு நனவாகும் அந்த வருடம் எந்த வருடமா இருக்கும் என்று உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்கை நான் உங்களோட கேட்கிறேன்.
நன்றி. இதுல அவர்கள் கொடுத்த வாக்கு அப்படியே இருக்கிறது என்று நம்முடைய பேராயர் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வாக்கு அவர்களிடத்திலே அப்படியே இருக்கிறது. அந்த வாக்கை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாக்கு நம்மிடத்திலே இருக்கிறது, இன்னும் நம்மிடத்திலே இருக்கிறது. அதிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்போது அந்த இடத்திற்கு வருவீர்கள்? எட்டு என்றைக்கு முப்பத்தி இரண்டு ஆகும் என்று கேட்கிறார்கள். நீங்கள் ஆயர் பெருமக்கள் ஆசீர்வதித்து இறைமகன் ஆசீர்வதித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அது நாற்பத்தி இரண்டாக கூட ஆகலாம். என்னரும் இறை மக்கள் என்னரும் இறை மக்கள் உங்கள் வாக்குகளை நீங்கள் எனக்கு செலுத்தி இருந்தால் இந்த எட்டு பதினாறா ஆயிருக்கும். இஸ்லாமிய என் சொந்தங்கள் இந்த மகனை நம்பி வாக்கு செலுத்தியிருந்தால் அது முப்பத்தி ரெண்டா ஆயிருக்கும். இந்த வாக்குகளின் அடித்தளத்தில் தான் திராவிடம் இன்னும் நடனமாடிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு என்று நீங்கள் நம்பிக்கொண்டு பத்திரமாக அவர்களை பல ஆண்டுகளாக பாதுகாத்து வைத்திருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். இம்முறை இம்முறை நீங்கள் ஒரு தெளிவுக்கு வாருங்கள். நான் நான் நம்பிக்கைக்குரியவன் இல்லை, மோசமானவன், கெட்டவன், எப்படி? ஆனால் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவருடைய தந்தையாருக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். இந்த ஐந்து ஆண்டுகள் அவர் மகன் ஐயா ஸ்டாலினுக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். நீண்ட காலமாக அம்மையார் ஜெயலலிதாவிற்கு அவரை ஒட்டி வந்த ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நாலரை ஆண்டுகள் கொடுத்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை உங்கள் மகன் பதினைந்து ஆண்டுகளாக ஒரு எளிய மகன் கத்திக்கொண்டே இருக்கிறானே, ஒரு தடவை அவனுக்குத்தான் அவனுக்குத்தான் போட்டுத்தான் பார்ப்போமே, ஒரு வாய்ப்பை கொடுத்துத்தான் பார்ப்போமே என்று நீங்கள் ஒரு முறை தந்து பாருங்கள். உலகத்தின் தலை சிறந்த நாடாக என்னரும் இறை மக்களுக்கு நான் சொல்லுவேன், தினமும் தினமும் நீங்க ஜெபிக்கிற போது விண்ணுலகில் இருக்கும் எம் தந்தையே உம்முடைய அரசு வருக என்று கேட்கிறீர்கள், வேண்டுகிறீர்கள். தந்தையின் அரசு எப்படி இருக்கும் என்று சொல்லுங்க.
உம்முடைய அரசு வருக என்று சொல்லுகிறீர்கள். அந்த அரசு எப்படி இருக்கும்? அதை யார் தருவார்? யார் இந்த மண் உலகில் நிறுவுவார்? ஐயா ஸ்டாலினா, ஐயா எடப்பாடியா, இல்ல தம்பி உதயநிதியா, இல்ல தம்பி விஜயா? யார் நிறுவுவார்? யார் நிறுவுவார்? சொர்க்கம் இருக்கும் என்று சொல்கிறார்கள், நரகம் இருக்குது என்று சொல்கிறார்கள். நரகம் எப்படி இருக்கும்? சொர்க்கம் எப்படி இருக்கும்? நரகம் எப்படி இருக்கும்? இன்றைக்கு திராவிட ஆட்சியாளர்கள் ஐயா ஸ்டாலின், எடப்பாடி ஆட்சி போல இருக்கும். சொர்க்கம் எப்படி இருக்கும்? உங்கள் மகன் வந்து தரப்போகிற ஆட்சி போல இருக்கும்.